இன்னைக்கு நாம வந்திருக்க இடம் தன்னாசி ஈசர் என்கிற புண்ணாக்கு ஈசர் திருக்கோயில். இந்த திருக்கோயில் கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் இருபது கிலோ மீட்டர் தொலைவில் உள்ள பெரிய நாயக்கன் பாளையத்தில் அமைந்துள்ளது. பதினெட்டு சித்தர்களின் ஒருவரான பிண்ணாக்கீசர் காங்கேயம் அருகே சென்னிமலையில் ஜீவசமாதி கொண்டுள்ளார். பிண்ணாக்கீசர் பிளவுபட்ட நாக்கினால் யோக சித்தி பெற்றவர். குழப்பமான நிலையில் அல்லது வாழ்க்கையில் சரியான முடிவை எடுக்க முடியாவிட்டால் அவர் தவம் செய்த ஆலமரத்திற்கு கீழ் அமர்ந்து இரண்டு கைகளையும் சிறிது தூரம் ஒதுக்கி வைத்து கண்களை மூடிக்கொண்டு தியானம் செய்யலாம். அப்போது இரண்டு கைகளும் இணைந்தால் நினைத்த நிகழ்வு நிகழும் என்று நம்பப்படுகிறது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.